அனைவருக்கும் வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பு இதுதான் இன்றைக்கு தேசத்தினுடைய பேசு பொருளா இருக்கு. எந்த செய்தித்தாள்களை திருப்பினாலும் எந்த தொலைக்காட்சியை பார்த்தாலும் இதுதான் இன்றைக்கு மைய தலைப்பா இருக்கு. எல்லா அரசியல் தலைவர்களும் இதை குறித்து பேசிக்கிட்டே வராங்க. ஏன் இது இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு? அப்படி சாதிவாரி கணக்கெடுப்புல என்னத்தான் இருக்கு அப்படிங்கிறதா இந்த காணொலியின் வாயிலாக நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு? அடிப்படையில நமக்கு ஒரு புரிதல் இருக்கு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் போதெல்லாம் நம் மத்தியில இந்த கேள்வி எழதான் செய்யும். மீண்டும் போய் மக்களிடத்துல நீங்க என்ன சாதின்னு கேட்கறது சாதி அவர்களுக்கு ஞாபகப்படுத்துற ஒரு வேலை தானே. இந்த தொகுதியில இவ்வளவு பேர் இருக்காங்க, இந்த மாவட்டத்துல இவ்வளவு பேர் இருக்காங்க, இந்த மாநிலத்துல இவ்வளவு பேர் இருக்காங்கிறது மீண்டும் மீண்டும் ஒரு பதற்றத்தை தானே உருவாக்கும். அதை கொண்டு வர்றதன் மூலமாக, அந்த கணக்கெடுப்பை நடத்தப்படுவதன் மூலமாக இங்கு என்ன ஒரு நியாயமான விளைவு ஏற்பட்ட போகிறது அப்படின்னு ஒரு வெளிப்படையான ஒரு லாஜிக்கான திங்கிங் எப்போதுமே இந்த தலைப்பை குறித்து பேசும்போது நமக்கு இருக்கும். ஆனா இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நுண் அரசியலை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன் சாதிவாரிய கணக்கெடுப்பு தேவைன்னு எல்லா ஜனநாயக சக்தியும் பேசுறாங்கன்னா, அடிப்படையில் ஒரு பாலிசியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, ஒரு ஸ்கீமை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு டேட்டா நமக்கு தேவை. அந்த டேட்டாவை எது தரும்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் தரும். எளிமையா புரிந்து கொள்ளணும்னா, இப்ப மகளிர் உரிமை தொகை நம்ம கொடுக்கிறோம். யாருக்கு கொடுக்க போறோம்? வசதி படைத்தவர்களுக்கா? நல்ல வேலை வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கா? மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கா? இல்ல, பாமர மக்களுக்கு, வறுமை கோட்டின் கீழே இருப்பவர்களுக்கு, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு, கணவனை இழந்தவர்களுக்கு, குடும்ப தலைவர்களுக்கு என்று அந்த உரிமை தொகையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம்னா, இப்ப இந்த கேட்டகரிக்கு ஒரு டேட்டா நம்மிடத்தில் இருந்தால் மட்டும்தான் அந்த பாலிசியை முழுமையா அந்த மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆக ஒரு அரசு எவ்வளவுதான் முற்போக்கான திட்டங்களை அறிவித்தாலும் அந்த முற்போக்கான திட்டம் நேரடியாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேர்வதென்பது ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு என்கிற ஒரு டேட்டா மூலமாகத்தான் அது நடந்தேறும் என்றால் அது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு இன்னும் ஒரு எளிமையான ஒரு விளக்கம் சொல்றேன் பாருங்க. அண்மையில மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. மக்கள் பிரதிநிதிகளாக மாற்றுத்திறனாளிகளை நாம் கொண்டு வருவோம் சொல்லி ஒரு பதிமூன்றாயிரம் பேர் மக்கள் பிரதிநிதிகளாக மாற்றுத்திறனாளிகள் வரவிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இந்த பதிமூணாயிரங்கிறதை எப்படி நம்ம தீர்மானிச்சோம்? ஒரு மாவட்டத்துக்கு இவ்வளவு உங்க பேரு, ஒரு ஊராட்சிக்கு இத்தனை பிரதிநிதிகள், ஒரு மாவட்ட கவுன்சிலரா இத்தனை பிரதிநிதிகள், மாநகராட்சியில இத்தனை கவுன்சிலர்கள்னு இந்த நம்பர்ஸை எப்படி அவங்க டிரைவ் பண்ணாங்க? காரணம், அதற்கு ஒரு சர்வே இருந்தது, ஒரு சென்சஸ் இருந்தது, மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கிற ஒரு டிஃபைன்டு டேட்டா இருந்ததுனால அந்த ஸ்கீமை, அந்த பாலிசியை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அதற்கான ஒரு வரைவு அறிக்கையை உருவாக்குவதற்கும் மிக எளிமையாக இருந்தது. ஆகவே இங்கு சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு பாலிசியை முழுமையா மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு அடிப்படையாக இருப்பதினால் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாயிருக்கு. இது ஒரு முதல் பகுதின்னு பார்த்தோம்னா, ரெண்டாவது பகுதி இன்னைக்கு அது எங்களினுடைய வெற்றின்னு பாரதிய ஜனதா ஒரு பக்கம் பேசுது. இன்னொரு பக்கம் அஇஅதிமுக எங்களினுடைய சமூக நீதி பாதையில் நாங்கள் ஊர்ந்து தவழ்ந்து வென்றெடுத்த ஒரு வரலாற்று வெற்றின்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் பாமக கொடி பிடிக்குது. அப்ப உண்மையாகவே இது யாருக்குத்தான் அந்த வெற்றி போய் சேரும்? இந்த கிரெடிட்டை யார் தான் எடுத்துக்கொள்ள முடியும்னா ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் அதுக்கு சொந்தம் கொண்டாடி கொள்ள முடியும். காங்கிரஸ் ஒரு படுதோல்வியை சந்தித்ததின் பின்பு, பாரதிய ஜனதா தலைதூக்கியதின் பின்பு ஒட்டுமொத்த தேசத்திலும் அதற்கு ஒரு மீட்டுருவாக்கத்தை தரணும், காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு ஒரு மீட்டுருவாக்கத்தை தரணும்னு சொல்லி ஒவ்வொரு மக்கள் மன்றத்திலும், நாடாளுமன்றமாகட்டும், மக்கள் சந்திப்பில் ஆகட்டும், யாத்திரையில் ஆகட்டும், எல்லா இடங்களிலும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை குறித்து ஒவ்வொரு இடங்களிலும் பேசி தெளிவைத்ததின் விளைவாகத்தான் இன்றைக்கு எந்த கட்சி நாங்கள் அதை செயல்படுத்த மாட்டோம், நடைமுறைப்படுத்த மாட்டோம், இந்துக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கிறது என்று சொன்னதோ, அதே பாரதிய ஜனதா கட்சி மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்துவோம் என்று சொல்வது, அந்த முழு கிரெடிட் யாருக்கு போய் சேரும்னா மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்களுக்கு தான் போய் சேரும். இப்போ மூணாவதா ஒரு விஷயத்தை நம்ம சிந்திக்கணும். காலம் முழுவதும் எதிர்த்து கொண்டிருந்த பாரதிய ஜனதா இந்து மக்களை சாதி சாதியா பிரிக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போகுதுங்கிறத காலம் முழுவதும் பேசிக் கொண்டிருந்த பாரதிய ஜனதா இன்றைக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு நாங்கள் இதை நடத்துவோம் என்று சொல்வதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலையும் நம்ம பார்க்கணும். வெளிப்படையா நமக்கு இருக்கிற புரிதல் என்ன? பீகார்ல எலெக்ஷன் வருது, அந்த எலெக்ஷனை எதிர்கொள்ளணும், அங்க இருக்கிற மக்களிடத்துல வாக்கு சேகரிக்கணும், அதற்கு இது ஒரு எளிமையான ஒரு வேலையா இருக்கும் அப்படின்னு மேம்போக்கா நம்ம புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு பின்னாலும் ஒரு நுண் அரசியல் இருக்கு. அந்த அரசியல் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா டீலிமிட்டேஷனை கொண்டு வரலான்னு சட்டம் சொல்லுது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாலே நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா பழைய முறையே மறுசீரமைப்பு இல்லாத பழைய பிரதிநிதித்துவமே இருக்கலாம்னு சட்டம் ஒரு வாய்ப்பு தருது. ஆகவே இங்க டீலிமிட்டேஷனை கொண்டு வரணும். கொண்டு வரும்போது ஒரு எதிர்ப்பு வருகிற போது அந்த எதிர்ப்பை சமாளிக்க வேண்டும் என்றால் அந்த நேரத்தில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பயன்படுத்தப்படும் என்கிற ஒரு நுண் அரசியலோடு தான் பாரதிய ஜனதா இது கையில் எடுத்திருக்கிறது. எது எப்படி அமைந்தாலும் ஒரு நல்ல ஸ்கீமை, ஒரு முற்போக்கான ஸ்கீமை கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்ப்பதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிக முக்கியமான தேவையா இருக்கு. இதுல இன்னும் நம்ம முக்கியமான ஒன்றை சிந்தித்து பார்க்கணும்னா, இப்ப பத்து சதவீதம் முற்பட்ட வகுப்பில் பின்தங்கியவர்களுக்கு கொடுத்தாங்க, இடபிள்யூஎஸ் கொடுத்தாங்க. உண்மையாகவே அவர்களுக்கு அது தேவையா? அது எப்படி தெரிந்து கொள்வது? உண்மையாகவே பத்து சதவீதம் அவர்களுக்கு தேவையானது தானா அப்படிங்கிறதை எப்படி புரிந்து கொள்வது என்றால், ஒருவேளை சாதிவாரி கணக்கெடுப்பு என்கிற அந்த டேட்டா நம் கைகளில் இருக்கிற போது நம்மால் எதிர்த்து பேசியிருக்க முடியும், நம்மால் முறையிட்டு இருக்க முடியும். ஆகவே இங்கு சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது உரிய மக்களிடத்தில் போய் சேருவதை உறுதிப்படுத்துவதற்கு மட்டுமல்ல, மாறாக யாரெல்லாம் இதில் போலியாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற தரவுகளை சேகரிப்பதற்கும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தேவைப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் ஒரு முற்போக்கான சிந்தனைகளை தமிழ்நாடு எப்போதும் வரவேற்கும். அந்த விதத்தில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு வரவேற்று மகிழ்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.